மகாபாரதத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த பாண்டவர் யார்? பெரும்பாலானவர்கள் அர்ஜுனன் வலிமை மிக்க வில்லாளி என்று கூறுகிறார்கள். ஆனால் காத்திருங்கள், அது உண்மையில் அவன்தானா? நிச்சயமாக அர்ஜுனன் தனது வில்லான காண்டீவத்தால் வெல்ல முடியாதவனாக இருந்தான். கிருஷ்ணரே வழி நடத்தினார். ஆனால் பீமா, அவனுக்கு பத்தாயிரம் யானைகளின் பலம் இருந்தது. அவன் துரியோதனனை ஒரே அடியில் நசுக்கினான். மற்றும் யுதிஷ்டிரனுக்கு வெட்டப்பட்டது. போரில் சக்தி இல்லை, ஆனால் ஞானம், தர்மம் மற்றும் பொறுமையில் நிகரற்றவன். நகுலன் சிறந்த வாழ்வீரன். சகாதேவன் ஒரு தலை சிறந்த ஜோதிடர் மற்றும் தீர்க்கதரிசி. உண்மை என்னவென்றால், ஒவ்வொரு பாண்டவரும் அவரவர் வழியில் சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தனர். ஆனால் ஒன்றாக இருந்ததால் அவர்கள் தடுக்க முடியாதவர்களாக இருந்தனர். உங்களின் பதிலை கமெண்டியில் பதிவிட்டு மேலும் காவிய கதைகள் தெரிங்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணவும்.